பாலாற்றில் ஆந்திர அரசு கட்டிவரும் தடுப்பணைகளை குண்டு வைத்து உடைப்பேன் என நடிகரும் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவருமான mansoor ali khan ஆவேசமாக பேட்டியளித்துள்ளார்.
இப்போ வேலூரில் வந்து பிரதான பிரச்சனையை வந்து பாலாறு பிரச்சனை இருக்குது. நீங்கள் இப்போ வாக்குறுதி என்ன இது பிரச்சாரம் பண்ண?
வாக்குறுதியாக என்னை வந்து எம்பி ஆக்குங்க, ஆறு மாதத்தில் அந்த பிரச்சனையை தீர்க்கிறேன். வெடிகுண்டு வச்சு எல்லாத்தையும் உடைக்கிறேன். இப்படியே போடுங்க.
ஆந்திராவில் வந்து இப்போ இருபத்தி ரெண்டு தடுப்பணை கட்டியிருக்காங்க. இப்போ
ஏன் கட்டினா, எதை கேட்டு கட்டினா? தமிழ்நாடு எப்படி அனுமதி தந்துச்சு? யாரை கேட்டு கட்டுச்சு? எங்கள் ஊரில் இருக்கு நாங்கள் கட்டுவோம்னாக்கா அப்புறம் என்ன ஏக இந்தியா? இந்தியா கூட்டமைப்பு தானே, கூட்டாட்சி தானே. இங்கே மக்கள் இருக்காங்கல்ல, அங்கே பச்சை பசேல்னு இருக்குல்ல. இயற்கையாக போகிற தண்ணி நீ ஏன் தடுக்கிற? ஏன் தடுக்க விட்டீங்க மிஸ்டர் duraimurugan? காயத்ரி ராம் கேட்குற மாதிரி கேட்குறேன். மிஸ்டர் duraimurugan அவர்களே, சிட்டிங் எம்பி கதிரானந்த் அவர்களே, நீங்கள் ஏன் அந்த பாலாறிலே அணை கட்ட விட்டீர்கள்?
நான் தூங்குறேன் தூங்குறாரு
கட்டியிருக்கக்கூடாது. மணலை அள்ளி அள்ளி எல்லா ஸ்டேட்டுக்கும் ஏன் விட்டீர்கள்? அதை நிப்பாட்டினா தான் இங்கே மணல் அள்ளி விற்க முடியும். அதனால் இவர்களே அதை கட்ட சொன்னார்கள். போ.
சார். அப்புறம் புதுச்சேரியில் வந்து இந்த குழந்தைகள் இந்த இல்லை போதைப் பொருள் வந்து என்னென்னா தயார் உற்பத்தி ஆகிறதே வந்து இப்போ கடத்தப்படுறது குஜராத்லேருந்து தான் வருது.
ஆ குஜராத் உற்பத்தி ஆகல, குஜராத் தூக்கி கொடுத்தார்ல.
குஜராத் கடத்த.
எதை? கப்பல் துறைமுகத்தை தூக்கி கொடுத்துருக்காங்கல்ல, அங்கேருந்து துறைமுகத்தில் கொண்டு வர்றாங்க. இந்த எவனாலும் காசு கொடுத்துட்டு வாங்குங்கிறாங்க. அவன் இப்படி விற்றுக்கிட்டு இருக்கான். இளைஞர்களெல்லாம் செத்து சுண்ணா போயிடுறாங்க. ஆ இவன் எவன் செத்தா என்ன கட்டா என்ன, இவங்க பல ஆயிரம் கோடி லட்சம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. எல்லாம் பார்த்துட்டு அப்படியா, ஆகா கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரி பண்ணணும்டா, என்ன நாடுடா இது, இதுக்கு பேராடா ஜனநாயகம். காந்தி அறக்கச்சை கட்டினார் மதுரையில் பார்த்து, விவசாயி பார்த்துட்டு. அதே குஜராத்திலேருந்து ரெண்டு பேர் நாட்டை விற்றுட்டாங்க. ஏப்பா என் வாயை கிளறிட்டு இருக்க, போப்பா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.